அமலாக்கத்துறை வழக்கில் கைது செய்ய உச்சநீதிமன்றம் புதிய கட்டுப்பாட்டை விதித்திருக்கிறது. அமலாக்கத்துறை வழக்கில் சட்ட விரோத பணப்பரிவர்த்தனை வழக்கில் ஒருவரை கைது செய்ய வேண்டுமானால் அதற்கு இந்த கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டும் என்று அமலாக்கத்துறைக்கு புதிய கட்டுப்பாடுகளை உச்சநீதிமன்றம் விதித்திருக்கிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கைக்கு உச்சநீதிமன்றம் கட்டுப்பாடு விதித்திருக்கிறது. இது தொடர்பாக தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் திரு அரவிந்த் குணசேகரன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். திரு அரவிந்த், வணக்கம். அமலாக்கத்துறை வழக்குல கைது செய்ய புதிய கட்டுப்பாட உச்சநீதிமன்றம் விதிச்சிருக்கு. ஏற்கனவே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்து ஹேமந்த் சோரன் வரைக்கும். இப்போ இந்த கட்டுப்பாடு அப்படிங்கிறது என்ன விளைவை ஏற்படுத்தும், உங்களுடைய கருத்து என்ன?
அமலாக்கத்துறையானது Prevention of Money Laundering Act எனப்படும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அவர்களுக்கு கைது செய்யும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. செக்ஷன் நைன்டீன் ஆஃப் பிஎம்எல்ஏ ஆக்டில் தான் ஒருவரை அமலாக்கத்துறை கைது செய்கிறார்கள். தற்போது உச்சநீதிமன்றமானது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதாவது ஒருவரை விசாரணையின் போது அமலாக்கத்துறை சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் விசாரணையின் போது ஒரு ஒருவரை கைது செய்யாமல் அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு அவரை அமலாக்கத்துறை கைது செய்ய முடியாது. விசாரணையின் போது ஒருவரை கைது செய்யலாம், ஆனால் விசாரணை முடிந்து அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு அவரை அமலாக்கத்துறை கைது செய்ய முடியாது. நீதிமன்றத்தில் மனுவை தாக்கல் செய்து நீதிமன்றம் கைது செய்யலாம் என உத்தரவு பிறப்பித்தால் மட்டுமே அமலாக்கத்துறை ஒருவரை கைது செய்ய முடியும் என ஒரு மிகவும் முக்கியமான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றமானது வழங்கியிருக்கிறார்கள். அதே போல ஒருவரை கைது செய்யாமல், விசாரணையின் போது ஒருவரை கைது செய்யாமல் அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அந்த குற்றப்பத்திரிகை நீதிமன்றங்கள், அதாவது கீழமை நீதிமன்றங்கள் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டு ஒருவரை குற்றவாளியாக நீதிமன்றத்திற்கு வரவழைக்கும் போது அவருக்கு section forty five of பிஎம்எல்ஏவில், அதாவது சட்டவிரோத பண பரிவர்த்தனை பண பரிவர்த்தனை வழக்கில் ஒருவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்றால் இரண்டு கண்டிஷனை அவர் அவர் இரண்டு கண்டிஷனை அவர் சாட்டிஸ்ஃபை பண்ணதாக இருக்க வேண்டும். ஆனால் இது போல அமலாக்கத்துறை கைது செய்யாமல் குற்றப்பத்திரிகையை கவனத்தில் எடுத்துக்கொண்டு நீதிமன்றம் ஒருவருக்கு சம்மன் அனுப்பினால் அவருக்கு ஜாமீன் வழங்கும் பட்சத்தில் அவருக்கு இந்த ட்வின் கண்டிஷன் கொடுக்க தேவையில்லை, இந்த ரெண்டு ட்வின் கண்டிஷனை அவர் சாட்டிஸ்ஃபை பண்ண தேவையில்லை என மிகவும் முக்கியமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறார்கள். அதாவது விசாரணையின் போது ஒருவரை கைது செய்யாமல் நீதிமன்றம் அந்த குற்றப்பத்திரிகையை கவனத்தில் எடுத்துக்கொண்ட பிறகு நீதி அமலாக்கத்துறை ஒருவரை கைது செய்ய முடியாது. நீதிமன்றம் உத்தரவை பெற்ற பிறகே ஒருவரை கைது செய்ய முடியும். அதே போல ஜாமீன் கோருவதற்கு கைது செய்யாமல் குற்றப்பத்திரிகை கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஒருவர் ஜாமீன் பெற வேண்டுமானால் அவருக்கு இந்த கடுமையான இரண்டு நிபந்தனைகள், ஜாமீன் பெறுவதற்கான சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் உள்ள இரண்டு கடுமையான நிபந்தனைகள் அவருக்கு பொருந்தாது என்பதுதான் உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக கொடுத்திருக்கிறார்கள். இது கைது செய்யாமல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு நடத்த வேண்டிய நடவடிக்கைகள் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கானது தற்போது உச்சநீதிமன்றத்தில் விசாரணை தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த வழக்கில்தான் ஒருவரை எப்படி அமலாக்கத்துறை கைது செய்ய முடியும், எப்படி ஒருவர் அமலாக்கத்துறை கைது செய்தால் ஒருவருக்கு ஜாமீன் கிடைப்பது எவ்வளவு கடினமாக இருக்கிறதோ அதே போல ஒருவரை கைது செய்வதும் கடினமாக்க வேண்டும். அந்த நிபந்தனைகள் பொருந்திய பிறகே அமலாக்கத்துறை ஒருவரை கைது செய்ய வேண்டும் என்ற அந்த அந்த ஒரு சட்ட நுணுக்கங்களை கொண்ட ஒரு ஒரு விசாரணையானது தற்போது உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி திரு அரவிந்த் குணசேகர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.